திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபராக்கிரமம் அதில் நாற்பத்தி ஏழாவதாக அஸ்வாரூடமூர்த்தி என்ற தலைப்பில் இருக்கிறதா பார்க்கலாம். குருமூர்த்தி என்ற தலைப்பில் மணிவாசக பெருமான் திருப்பெருந்துறை சென்று அங்கே இறைவனால் கொடுக்கப்பட்ட அந்த மரகத கல்லை கொண்டாந்து மன்னர்கிட்ட கொடுத்து, அதை கண்டவுடன் மன்னர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து இருக்கும் பொழுது ஆவணி மூலத்தன்று குதிரைகள்லாம் வரும்னு சொல்லி சொல்லும்போது சொல்லிட்டு மாளிகைக்கு போய் மணிவாசக பெருமான் தன்னுடைய பந்து வர்க்கங்களும் நட்பு கூட்டங்களும் வந்து அரச காரியத்தில் சிறந்து இருந்ததாலையும் மன்னனுக்கு உறுதியாகவும் உறவினருக்கு ஊன்றுகோலாகவும் இருக்கார் அப்படின்னு தமக்கு தோன்றிய வழியெல்லாம் அவரை புகழ்ந்து சொல்லவும், இவர் தன்னடக்கத்தோட எமக்கு யாதுவரினும் வருக எம்பெருமானை மறவேன், ஊழாகிய தீவினை விளைந்தால் விலங்கற்பார் யாருளரோ அப்படின்னு கேட்டுட்டு போயிடுறார். அதாவது எல்லாமே இறைவன் செயல், நான் செஞ்ச வினையால் எனக்கு ஏதாவது தீவினை வந்தால் அதுக்கு யார் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறார். அமைச்சர் அரசன் அமைச்சரெல்லாம் கூப்பிட்டு குதிரைகள்லாம் இன்னும் வரலையே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ இன்னும் மூன்று நாட்களில் குதிரைகள்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லும் பொழுது அப்புறமும் குதிரை கூட்டமெல்லாம் வராத கண்ட மன்னன் கோவப்பட்டு தண்டாளர்கள் தண்டனை கொடுக்கக்கூடியவங்களை கூப்பிட்டு அவரை பல வகையாகவும் துன்புறுத்தி சிறையில் அடைக்க செய்கிறாரு. மணிவாசக பெருமானும் தமது உடலுக்கு உயிர்க்கும் உயிர் உரியவராகி அந்த பரமபதி இறைவனை பல வகையாகவும் பாமாலைகளால் துதி செய்ய அடியார் பாடலுக்கு அகமகிழக்கூடிய ஆனந்த பெரும் கடலாகி ஆலவாயுடையார் அவருடைய இடுக்கண்களை களையணும்னு திருவுள்ளம் கொண்டு நந்தி தேவர் முதலிய சிவகணங்களை கூப்பிட்டு பாண்டியனுக்கு பரிமா செலுத்த வேண்டும், அதனால் வனத்தில் இருக்கிற நரிகளை எல்லாம் பரிகளாக்கி அவற்றை நடத்தும் சேவகர்களாக நீங்களும் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கட்டளையிடுறாரு. அவர்களும் அதே மாதிரி பல வகையான ஆடை முதலியவற்றால் த சிறந்த வடிவம் ஏற்று வர்றாங்க. தொண்டர்கள் துன்பத்தை களையணும்னு ஜோதி ஸ்வரூபமான சிவபெருமான் எப்படி வராராம் பாருங்க. தர்மார்த்த காம மோட்சம் என்னும் நாற் புருஷார்த்தங்களை நான்கு கால்களாகவும், ஞான காண்டம் கர்ம காண்டங்களை இரண்டு செவிகளாகவும், பர அபர உணர்ச்சியை விழிகளாகவும், சப்தகோடி மந்திரங்கள் சதங்கை மாலையாகவும், சூரிய சந்திரர்கள் பாதம் வைக்கும் இடங்களாகவும், தாரக பிரம்ம மந்திரமே கடிவாளமாகவும் கொண்டு இதே மாதிரி மற்ற அங்கங்களும் அமைத்து ஒரு சிறந்த புரவி மேலே ஏறி வர்றாரு. பாண்டிய மன்னன் பரிமா உடைய அதாவது குதிரைகளுடைய வரவு அறிந்து அவற்றின் சிறப்பையும் தலைவனது சிறப்பையும் அன்போடு கண்டுகளித்து பரிசு பல கொடுக்குறாரு. கொடுத்துட்டு பழைய அந்த குதிரை கொட்டடியில் போய் குதிரைகள்லாம் கட்ட சொல்லிடுறாரு. அந்த பரிகளும் பாதி இரவில் முன்பு போல் நரி உருவம் அடைந்து இருந்த குதிரைகளைக்கும் கழித்து அதுகளுக்கு ஊறு விளைவித்து வனத்துக்கு போயிடுறாங்க போயிடுதுங்க. அரசன் இதை கேள்வியுற்று மனம் புழுங்கி ஆமாத்தியரை மணிவாசகரை அழைச்சி தண்டாளர்களிடம் ஒப்படைச்சி அந்த கொண்டு போன பண்டார பொருட்கள் முழுவதும் கொண்டு வருமாறு தண்டனை கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்களும் மணிவாசக பெருமானை சிறையில் அடைச்சி அப்புறம் வைகை ஆற்றில் கடுங்கோடையில் வருத்தம் செய்யும்படி செய்கிறாங்க, வருத்தப்படும்படி. அப்போ வஞ்சமில்லாத மணிவாசக பெருமான் வள்ளலார் இறைவனின் திருவடியை மனம் தாழ வழிபடும் பொழுது அருட்பெருங்கடலான அவர் இந்த வைகையில் வெள்ளம் பெருக செய்கிறார். மதுரை முழுவதும் வெள்ளக்காடாக இருக்கும் பொழுது அரசனது ஆணைப்படி வீட்டுக்கு ஒருவர் வந்து கரையடைக்க வரும்படி ஆணையிட அங்கு வந்தி என்னும் பாட்டி மூதாட்டி தனக்கு உரிய பங்குக்கு கரை அடைக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் வருந்துறாங்க. அப்போ பெருமான் கூலியாளாக வந்து பிட்டு அந்த பாட்டிகிட்ட பிட்டை உண்டு மற்றவங்க கட்டின கரையையும் விளையாண்டு விளையாண்டு இடித்து துயில் புரிவது போல் படுத்து இருக்கும் பொழுது கண்ட பாண்டிய மன்னன் பிரமால் அடிக்க அது எல்லார் மேலும் பட செய்து அடைப்பாரின்றி அந்த கரை அடைஞ்சி போயிடுது. மறைந்து ஆகாயத்தில் அமைச்சரை தேருதி அப்படின்னு சொல்லி வ அசரீரி கேட்குது. சிவபெருமான் சர்வ வியாபியாக இருந்தனால அவரை அரிமர்த்தனன் பிரம்பால் அடித்த பொழுது அந்த அடி எல்லாருக்கும் பட்டது. வேந்தன் வெருண்டு ஓடி ஐயரை கண்டு உடனே வாத ஊர் அரசு என்னோடய பிள்ளையை பொறுத்தரணும், இந்த அரசாட்சியை நீங்களே ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது அவர் நான் திருவருள் வழி நிற்கணும் அப்படின்னு சொல்லி அவர் திருப்பெருந்துறையை போய் அந்த பதிகம் பல பதிகங்களை ஓதி துதித்து பல திருப்பதிகளுக்கும் சென்று பணிந்து தில்லைக்கு போகிறாரு. அங்கே ஈழத்தில் இருந்து வந்த புத்தரை தில்லைவாழ் அந்தணர்கள் விருப்பப்படி வாதில் வென்று அவர்களுக்கு சிவசின்னம் அளித்து அங்கே மன்னன், இலங்கை மன்னன் மகளை ஊமையாயிருக்கிற பெண்ணை வாய் திறந்து பேச வச்சு திருவாசகமும் திருக்கோவையாரும் சிவபெருமானே அந்தணர் வேடத்தில் வந்து எழுதி கை சாத்திட்டு அருளும்படி மணிவாய் மலர்ந்து அருளினார். ஆமார்த்திய குல தீபத்தை அவ்வேதியர் நோக்கி திருவாசகத்தின் திரு உள்ள கிடையை திருவருள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்க, அடிகள் மணிவாசக பெருமான முறுவல் செய்து அந்த அந்தணர்களோடு பொன்னம்பலம் சேர்ந்து இவ்வாசக பொருள் இவரே ஆவார் அப்படின்னு சொல்லி திருவாய் மலர்ந்து சிற்றம்பலமுடையாரை குறியாது குறிப்பித்து எம்பெருமானிடத்து இரண்டர கலந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதை திருவிளையாடல் புராணத்தில் அந்த அடி எல்லார் மீதும் பட்டது அப்படிங்கிறத பாண்டியன் முதுகில் பட்டது, செல்லி செல்லியன் பன்னியர் உடம்பில் பட்டது, ஆண்டகை அமைச்சர் மேனி மேல் பட்டது, அரசிலங்குமாரர் மேல் பட்டது, ஈண்டிய தீண்டிய கலர்கால் வீரர் மேல் பட்டது, இவுளி மேல் பட்டது, பருமம் பூண்ட வெங்கரி மேல் பட்டது, எவ்வுயிர்க்கும் போது அதன் மேல் பட்டது அத்தழும்பு அப்படின்னு சொல்லி காமிக்குது. சிவபெருமான் அரிமர்த்தனது அளவிலா பொருளை சிவபணி வழியில் செலவு செய்த மணிவாசகர் நிமித்தமாய் நரிகளை பரிகளாக்கி தாமே பரித்தலைவராக சென்று புரவிகள் ஒப்புவித்த காரணத்தால் இறைவனுக்கு அசுபாரூட மூர்த்தி என்ற நாமம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.